அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 20/4/2025 விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. சூரிய உதயம் 6:02, சூரிய லக்னம் மேசம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய தேவைகளை அறிந்து நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய சிறிய திட்டம் பெரிய வெற்றிக்கு வழிகாட்டும். உங்களுடைய பணிகளை விரைந்து நீங்கள் ஆற்றுவீங்க. உங்களிடம் இன்று ஆற்றலும் உறுதியும் நிறைந்து காணக்கூடியதாக இருக்குது. உங்கள் துணையிடத்தில் தரமான நேரங்களை நீங்கள் செலவழிப்பீங்க. இதனால் உறவில் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படுகிறது. பயனுள்ள சேமிப்பு திட்டங்களில் நீங்கள் கலந்து கொள்வீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் உங்களுடைய விருப்பங்களை மேம்படுத்தி கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் இதனை உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்வீங்க. பணியில் உங்களுடைய செயல்திறனை வெளிப்படுத்துவீங்க. உங்களுடைய திறமை மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். உங்கள் துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீங்க. நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தி முயற்சிப்பீங்க. சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படுகிறது. வளமான நாளாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இன்றைய நாளை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்வது ரொம்பவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று ஆற்றலும் பதட்டமும் நிறைந்து காணக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய பேச்சில் அதை வெளிப்படுத்துவீங்க. பிரார்த்தனை மற்றும் மந்திர ஜபங்கள் மன ஆறுதலை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. பணியில் கூடுதல் பொறுப்புகள் சுமக்க நேரிடலாம். வேலை சம்பந்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்தி பணிகளை கையாள வேண்டும். உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க அகந்தை போக்கை நீங்கள் கவனமான முறையில் கையாள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது சிறந்தது. அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கு. பணத்தை கவனமான முறையில் நீங்கள் கையாள வேணும். கணுக்கால் மற்றும் தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க நேரிடலாம். உங்களுடைய மதிப்புமிக்க பொருட்களை இழக்க நேரிடலாம். கவனமாக இருக்க வேண்டும். திருப்தியான மனநிலை இருக்காது. இது உங்களை கவலைக்கு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். கவனமுடன் பணிகளை மேற்கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் பதட்ட உணர்வை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க.
இதனால் வாக்குவாதங்கள் எழ வாய்ப்பிருக்கு. இந்த நடத்தையை கைவிட வேண்டியது நல்லது. நிதி வளர்ச்சியை குறைந்து காணக்கூடிய நாள். சிறப்பான திட்டமிடுவது அதனை செயலாற்றுவது இன்று உங்களுடைய வெற்றிக்கு பெற்றுத்தரும். உங்கள் தாயின் உடல்நலம் பற்றி கவலை காணப்படும். இதன் காரணமாக செலவுகள் உங்கள் செய்ய வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று அமைதி மற்றும் செழிப்பு காணக்கூடிய நாள். அனுகூலமான நாள் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எடுக்கும் முக்கிய முடிவுகள் நன்மை அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. பணியிடத்தில் உங்களுடைய திறமைக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சக பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. தொடர்பாடல் மூலம் உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை ஏற்படுத்துவீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சிகரமாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. புதிய முதலீட்டிற்கான திட்டம் இன்று உங்களுக்கு மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் நேர்மறை ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைந்திருக்கு. கன்னிராசி நண்பர்களே, சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாள். சவால்கள் நிறைந்து காணப்பட்டாலும் அதனை நீங்கள் சாதகமாக ஆக்கிக் கொள்வீங்க. பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்குது. பணிகளை நீங்கள் உங்கள் கொள்கையுடன் மேற்கொள்வீங்க. இது உங்களுடைய வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்குது. உங்கள் துணையிடத்தில் இனிமையாக நடந்து கொள்வீங்க. இதனால் மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக இருக்குது. பயணம் மூலம் இன்று பணவரவு ஏற்படலாம். ஆன்மீக விஷயத்திற்கு நீங்கள் பணத்தை செலவு செய்வீங்க. இன்று தேக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்திருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று அதிக சிந்தனை காரணமாக உங்களுடைய மனதில் குழப்பம் ஏற்படலாம். வெற்றிகள் காண நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். உங்களுடைய இலக்குகளை அடைய முடியாதபடி சில தடைகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் பணிகள் அதிகமாக காணப்படும். பணியிடத்தில் கடினமான ஒரு சூழ்நிலைகளை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. உங்கள் துணையிடத்தில் குறைந்த அளவு பேச்சு வைத்து கொள்ளுங்கள். உறவில் அமைதியின்மை ஏற்படாமல் இருக்க மிகவும் அவசியம். போதிய வகையில் பணம் இருந்தாலுமே அதனை பயனுள்ள விஷயங்களுக்கு நீங்கள் செலவு செய்ய இயலாது. வீண் செலவுகள் ஏற்படும். முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பிரார்த்தனை மற்றும் மந்திர ஜபங்கள் உங்களுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று மிதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நேர்மறை எண்ணங்களுடன் அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். கவனக்குறைவு காரணமாக பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. இது உங்களுடைய பொறுப்புகளை அறிந்து நடந்து கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதனால் உறவின் பிணைப்பு வலுப்படும்.
செலவுகள் அதிகரிக்கும். வீணான செலவுகள் உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். சளி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்திருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய இலக்குகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். என்றாலுமே முறையாக திட்டமிடலால் இன்று உங்களுக்கு சிறப்பான பலன்கள் காணக்கூடியதாக இருக்கு. பணியில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் கூடுதல் ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியாக இருப்பீங்க. திருமண நிகழ்ச்சிகள் ஒன்றில் கலந்து கொள்வதன் மூலம் இருவரும் மகிழ்ச்சியான நேரத்தை கழிப்பீங்க. வலுவான நிதி ஆதாரங்களை அமைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இதனால் இன்று நீங்கள் துடிப்புடனும் உற்சாகத்துடனும் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் விரைந்து செயலாற்றுவீங்க. உங்களிடம் உறுதியும் தைரியமும் காணப்படும். உங்களுடைய இலக்குகளை அடைவது இன்று எளிதாக இருக்கு. உங்களுடைய பணியில வளர்ச்சி காணக்கூடிய நாள் இன்று உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல இனிமையாக நீங்க பழகுவீங்க. இதன் மூலம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கு. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கு. சிறிய அளவிலான கடன்களை நீங்க வாங்குவீங்க. ஆரோக்கியமான மனதின் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவும் நல்லது. தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. எனவே நீங்கள் உற்சாகத்துடன் காணப்படுவீங்க. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு தைரியம் உங்களுக்கு தடையாக கூட இருக்கலாம். பணியில் கவனம் செலுத்த முடியாதபடி பதட்டம் உங்களுக்கு காணப்படலாம். அமைதியான பணிகளை மேற்கொண்டால் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. உங்க துணையுடனான கருத்து வேறுபாடு காரணமாக உறவில் அமைதியின்மை காணப்படும். இதனை சமாளிக்க வேண்டும். எதிர்பாராத செலவினங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் மன ஆறுதலும் வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இன்று வெற்றி கிடைக்க நீங்கள் யோசித்து செயல்பட வேண்டும். பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் அமைதியின்மை காணப்படும். உங்கள் துணையிடத்தில் அன்பாக நட்பாக நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. பண வரவு செலவு இரண்டும் காணக்கூடிய நாள் இன்று. அதிக பண வரவிற்கான சாதகமான நாள் அல்ல. அதிக உடல் உழைப்பு காரணமாக கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.